Hi students, welcome to our academy. இன்னைக்கு என்ன சார் பார்க்க போகிறோம் பாருங்க. S I Ultimateல கெமிஸ்ட்ரி இருக்கக்கூடிய சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேதியியல் இருக்கக்கூடிய வினாக்களை பற்றி நம்ம விவாதிப்போம். ஓகேங்களா சார்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which of the following are used as a are used as a anesthetic anesthetics, அதாவது மயக்க மூட்டிகளாக பயன்படக்கூடியது எது அப்படிங்கிற முதல் கொஸ்டின். சார் முதல் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. சரி எது சார் என்ன சார் ஆன்சர் அவர் அப்படின்னு பார்த்தா ஹீத்தர் தான். சரி முதல்ல வந்து சார் மயக்க மூட்டிகள் என்ன சார்? ஒன்று சார் பெரிய பெரிய ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த அந்த நோயாளிக்கு வந்து என்ன பண்ணால் மயக்க மருந்து கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, ஆப்ரேஷனே பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த டைமில் என்னென்ன சார் இதெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈத்தர்கள் தான் பயன்படுத்துவாங்க. சார் என்ன சார் இதனுடைய பொதுவான வாய்ப்பாடு எக்ஸாம்பிள் கேட்குற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆர்ஓஆர் சரிங்களா? அதாவது சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓ என்றது சிம்பிள் இருக்கணும். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வினை சைக்கிள் சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிஹெச் த்ரீ ஆறுறதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நீங்கள் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஓ அண்ட் சிஹெச் த்ரீ இது வந்து பார்த்தீங்கன்னா டை மெத்தில் டை மெத்தில் ஈஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சார் இது வந்து பயன்படுத்தப்படுமா ஈத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பயன்படுத்தப்படுமானா டைமெத்தில் எப்பவுமே பயன்படுத்த முடியாது. பட் இருந்தாலும் சிறந்த மயக்க மூட்டியாக பயன்படுத்தக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா C two H five O C two H five சரிங்களா? அப்படின்னு என்னன்னா மெத்தில், அதாவது எத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்க? எத்தில். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா? அதனால டை ரெண்டுனா di di ethyl di ethyl ether அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தா மிக சிறந்த ஒரு மயக்க மூட்டியாக பயன்படக்கூடியது. இதை தாண்டி வந்து சில மயக்க மூட்டிகள் இருக்குது. என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த என் டூ படிச்சிருப்பீங்க, ஹைட்ரஜன் பெராக்சைடு என் டூ சரிங்களா? ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆனதும் சிறந்த ஒரு மயக்க மூட்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குளோரோஃபார்ம் சரிங்களா? குளோரோஃபார்ம் குளோரோஃபார்ம் இது வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு மயக்க மூட்டியாக பயன்படுத்தக்கூடியது. ஓகேங்களா? அப்போ சார் இந்த வந்து பார்த்தா அந்த மூணுத்தையுமே படிச்சுட்டு போன எக்ஸாம்பிள் நல்லா ஞாபகம் வச்சு, மெத்தில் என்பது நமக்கு எப்பவுமே டேஞ்சர் தான் சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. இங்கே பாருங்க, chloroform N two O nitrogen peroxide, அடுத்து வந்து பார்த்தா டை எத்தில் ஈத்தர், இது எல்லாமே மயக்க மூட்டியாக பயன்படக்கூடியது. நல்லா ஞாபகம் வச்சு, மயக்க மூட்டி என்பது வேறு, வலி நிவாரணிகள் என்பது வேறு சரிங்களா? அதுக்குள்ள நம்ம போக வேணாம். வலி நிவாரணி என்பது நம்ம அடுத்த கிளாஸ் கூட நம்ம சொல்லிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மயக்க மூட்டிகள் அப்படின்னா என்னது? டை எத்தில் ஈத்தரும் ஈஸ்டர், அதாவது பார்த்தீங்கன்னா குளோரோஃபார்ம் மற்றும் நைட்ரஜன் நைட்ரஜன் பெராக்சைடு இது மறக்கவே கூடாது. ஓகேங்களா சார்? அடுத்து இதனுடைய பொதுவான வாய்ப்பாடுகள் கூட எக்ஸாம்பிள் கேட்கிற வாய்ப்பு இருக்கு சார். இப்போ கார்பாக்சிலிக் அமிலம் அப்படின்னா பொதுவான வாய்ப்பாடு சரிங்களா? அதுவே எஸ்டர் அப்படின்னா ஆர் சிஓஓஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது அதுக்கான பொதுவான வாய்ப்பாடு. ஆல்டிஹைடு அப்படின்னா சிஹெச்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்டிஹைடு இதே பொதுவான வாய்ப்பாடு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹீத்தருடைய பொதுவான வாய்ப்பாடு நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? சரி ஓகே சார். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து என்ன வருது பார்த்தீங்கன்னா மயக்க மூட்டி என்றால் ஹீத்தர், மறக்கவே கூடாது. எக்ஸாம்பிள்லாம் படிச்சுட்டு போங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க.
Arrange the following based on their P H value from the acidic to the basic அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது அமிலத்தன்மையை வச்சு பார்த்தா அதோட வேல்யூ வச்சு வந்து வகைப்படுத்த சொல்கிறாங்க. சார் முதல்ல எலுமிச்சை சாறு லெமன் ஜூஸ் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் டூ. அடுத்து வந்து ரத்த பிளாஸ்மா பிளட் வந்து பார்த்தோன்னா செவன் பாயிண்ட் ஃபோர். சரிங்களா? அடுத்து வடிகால் தூய்மையாக்கும் பொருள் அதாவது ட்ரைன் கிளீனர் என்பது பதிமூணு வரும். சரிங்களா? பிஹெச் வேல்யூ. அடுத்து வந்து பார்த்தோன்னா மெக்னீசியம் பால்மம் என்பது பத்து. சரிங்களா? மெக்னீசியம் பால்மம் என்பது காஃபி என்பது பார்த்தோன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ். சரிங்களா? அப்போ இதை வச்சு வரிசைப்படுத்தும் போது முதல்ல எது சார் வரும் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு முதல்ல வரும். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காஃபி. ஓகேங்களா? ரெண்டாவது காஃபி வருது. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபோர். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா எலும் ரத்த பிளாஸ்மா. அடுத்து மெக்னீசியம் பால்மம் வரணும் ஃபோரு அண்டு த்ரீ. சரிங்களா? அப்போ அதனுடைய வரிசை என்பது கேட்பாங்க. சரி ஓகேங்களா சார்? இதில் வந்து சார் வேறு என்னென்ன விஷயங்கள் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் காமனாக ஃபோர் பர்சன்ட் ஆஃப் ஹெச்சிஎல் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அதனுடைய பிஹெச் வேல்யூ என்பது ஜீரோ. சரிங்களா? அதுவே இறப்பை. சரிங்களா? இறப்பை இறப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார் இருக்குன்னா ஒரு பர்சன்ட் இருக்கும். சரிங்களா சார்? ஒன்று தான் பிஹெச் வேல்யூ ஒன்று தான் இருக்கும். ஓகேங்களா? நல்லா படிச்சுட்டு போகணும். அடுத்து சார் எலுமிச்சை சாறு என்பது ரெண்டு. ஓகேங்களா சார்? அடுத்து வேற என்ன சார் கேட்பாங்க எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இது சார் தக்காளி தக்காளி டொமேட்டோவோடைய பிஹெச் மதிப்பு என்னது? ஃபோர் நாலு புள்ளி ரெண்டு. சரிங்களா? நாலு புள்ளி ரெண்டு மறக்கவே கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார் தூய நீர், தூய நீரா ஏழு, தூய நீர் என்பது ஏழு. சரிங்களா? இந்த வேலையை வந்து கேட்பாங்க எக்ஸாமில். சார் வேற என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சமையல் சோடா, சமையல் சோடா சமையல் சோடாவுடைய பிஹெச் மதிப்பு என்பது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நைன். சமையல் சோடாவோட வேதியியல் வாய்ப்பாடு என்னன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த ஆரஞ்சு பழம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆரஞ்சு பழம். சரிங்களா? ஆரஞ்சு என்பது என்ன சொல்லுவாங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு பிஹெச் வேல்யூ மூணு புள்ளி அஞ்சு. சரிங்களா சார்? ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் சார் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளித்த பால் இருக்குது பார்த்தீங்கன்னா அதோடைய பிஹெச் மதிப்பும் தூய பாலோட பிஹெச் மதிப்பும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அப்போ பிஹெச் வேல்யூ எல்லாத்தையுமே நீங்கள் மெமரைஸ் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த எரி சோடான்னு சொல்லுவாங்க சார், எரி சோடா எரி சோடா அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா இது என்ஏஓஹெச் தான் எரி சோடா. இது வந்து நாலு பர்சன்ட்டாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா பதினாலு பர்சன்ட் இருக்கும். சரிங்களா? பதினாலு பிஹெச் வேல்யூ இதனோட வேல்யூ. ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்ட விஷயம் தான் புளித்த பால் மற்றும் தூய பால், அதாவது திராட்சை, இதனுடைய பிஹெச் மதிப்பு எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். ஓகேங்களா? சரி ஓகே சார், நம்ம அடுத்த கொஸ்டின் உள்ள போவோமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வருவனவற்றுள் எரிதல் வினைக்கான எடுத்துக்காட்டுகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? முதல்ல எரிதல் வினைனா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, எரிதல் வினை என்றால் இந்த ஓ டூ என்பது முழுமையாக வந்து ஈடுபடும். சரிங்களா?
முழுமையாக ஒரு வினை படுபொருளில் ஈடுபடக்கூடியது. சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பீங்க, ஒரு ஈக்குவேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிறது எல்லாமே என்ன சொல்லுவாங்க? வினைப்படு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் என்ன சொல்லுவாங்க? வினை விளை பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த வினைப்படு பொருளில் வந்து பார்த்தா அந்த ஆக்சிஜன் முழுமையாக ஈடுபட்டால் அதை தான் சொல்லுவாங்க எரிதல் வினை அப்படின்னு சொல்லுவாங்க. எரிதல் உங்களுக்கே தெரியும் வந்து பார்த்தா ஒரு தீக்குச்சி எரி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தா கம்பல்சரி ஆக்சிஜன் என்பது இருக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ இதில் வந்து பார்த்தா எவ்வளோ வரும்னு கேட்குறாங்க, பார்க்கலாம். முதல்ல இரும்பு துருப்பிடி தான் சொல்றாங்க, ரஸ்டிங் ஆஃப் அயன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோன்னா எல்பிஜி கேசஸ் கொடுத்துருக்காங்க, கேண்டல் ஃப்ளேம் அதாவது பார்த்தோன்னா எரிவாயு அடுப்புகள், மெழுகுவர்த்தி சுடர், பட்டாசு வெடித்தல், தீக்குச்சி எரிதல், இது எல்லாத்துலேயுமே வந்து பார்க்கும்போது சார் நம்ம எரிவாயு எல்பிஜி கேஸ் பார்த்துப்போம். இந்த எல்பிஜி கேஸில் வந்து என்ன சொன்னால் ப்ரொபேன் பியூட்டேன் ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா கார்பனுடைய இது வந்து இருந்திருக்கும். அது வந்து பார்த்தோன்னா ஆக்சிஜன் வினை புரிந்து என்ன பண்ணா உங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடையும் நீரையும் தான் தரும். சரிங்களா? இங்கே பாருங்க, இந்த வினை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சி த்ரீ ஹெச் எயிட் என்பது ப்ரொபேன். சரிங்களா? ப்ரொபேன் ஆனது இங்கே பாருங்க, ப்ரொபேன் ஆனது ஆக்சிஜனுடன் வினை புரிகிறது. ஆக்சிஜனுடன் வினை புரிந்து என்ன சார் சேர்த்து பாருங்க, கார்பன் டை ஆக்சைடையும் ப்ளஸ் நீரையும் தருகிறது. கார்பன் டை ஆக்சைடையும் ப்ளஸ் நீரையும் தரக்கூடியது, ப்ளஸ் வெப்பம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் எரிக்கும் வெப்பம் வந்து எழுப்பிதா அப்போது வெப்ப உமிழ்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஈக்குவேஷன் வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணும்போது என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபோர் இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ அப்படின்னு வரும். ஓகே, ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணுறதுலாம் வேணாம் நம்மளுக்கு. பட் இருந்தாலும் ஒரு ஆக்சிஜன் வந்து அங்கே முன்னிலையில் அப்போ வினையில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனானது ஈடுபடுதுன்னு தெரிஞ்சு வச்சு. ஓகேங்களா? அப்போ ப்ரொபேன் பியூட்டேன் என்ற கேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதில் இருக்குன்னா எல்பிஜியில் இருக்குது. இந்த எல்பிஜினுடைய மனத்திற்கான அந்த கேஸோட ஸ்மெல்லுக்கான இந்த வாழ்வு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கேஸோட பேருன்றது கமெண்ட்ல நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? சார் அடுத்து மெழுகுவர்த்தி சொல்ல சார் நான் பார்த்த விஷயம் தான். சில ஒரு மெழுகுவர்த்தி எடுத்து என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகும், வெப்பமானது வெளிப்படும். பட்டாசு வெடிச்சா கூட கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகும், கார்பன் டை மோனாக்சைடு வெளியே போகும், வெப்பமானது வெளிப்படக்கூடியது. தீக்குச்சி எரிக்கிறோம் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு, சில கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே போகும், கண்டிப்பாக வெப்பமானது வெளிப்படும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பார்க்கணும், இரும்பு துருப்பிடித்தல் மட்டும் கிடையாது. என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இரும்பு ப்ளஸ் ஆக்சிஜன் ப்ளஸ் நீர், இது மூன்றுமே இந்த வினையில் ஈடுபடும். அப்போ இந்த வினையில பகுதி அளவு மட்டும் தான் ஆக்சிஜன் ஆனது ஈடுபடுகிறது. இந்த இடத்துல நீரும் வினை விடை வினைப்படு பொருளை செயல்படக்கூடியது. ஓகேங்களா? அப்போ என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா எஃப்இ டூ ஓ த்ரீ, சரிங்களா? F E two O three into N S two O அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பொதுவான ஒரு வாய்ப்பாடு. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெரக்ஸ் ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபெரிக் ஆக்சைடு அப்படின்னு கூட படிச்சு வச்சுருவாங்க. அப்போ இதுதான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு வெப்பமும் வெளிப்பட போகிறது கிடையாது. வெப்பமாக முக்கியமாக சொல்லணும்னா வெப்ப உமிழ்வினையானது நடைபெறணும். ஆக்சிஜனானது முழுமையாக வினையில் ஈடுபடும். ஆனால் இங்கே ஆக்சிஜனானது பகுதியில் தான் வினையில் ஈடுபடுகிறது, அது மட்டும் வெப்பமானது வெளிப்படவில்லை. அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அது வெப்ப உமிழ்வினை நம்ம சொல்லக்கூடாது. அப்போ என்ன சார் இதில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் இது மட்டும் தான் வராது, மிச்சம் எல்லாமே வரணும். மிச்சம் வர மாதிரி ஆப்ஷன் வந்து எது இருக்குன்னு பாருங்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு எல்லாமே வரும். ஓகேங்களா? அப்போ எரிதல் வினை அப்படின்னாலே அங்கே ஆக்சிஜனானது முழுமையாக வினையில் ஈடுபடும் என்றதை தெரிஞ்சு வச்சு. ஓகேங்களா சார்? ஓகே, அடுத்த கொஸ்டின் போமா.
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. காயத்தின் போது மீது ஹைட்ரஜன் பெராக்சைடை ஊற்றினால் என்ன நிகழும் கேட்குறாங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ காயம் ஏற்படுகிறது, ஹைட்ரஜன் பெராக்சைடுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? இது வந்து என்ன பண்ணுறதா நான் ஊற்றுறேன், என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெச் டூ ஓ ப்ளஸ் சரிங்களா ஆக்சிஜன் என்பது தனியாக கிடைக்கும். அப்போது நீர் மற்றும் ஆக்சிஜனாக இது சிதைவு வருகிறது என்பது தான் ஆன்சர். ஓகேங்களா? டீகம்போஸ். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுட்டு போங்க. அப்போ ஹைட்ரஜன் பெராக்சைடு சரிங்களா என்பதை ஊற்றும் போது சார் ஒன்றும் இல்லை சார், என்ன பண்ணுவோம்னா அந்த காயங்கள் ஏற்படுது சார், என்ன பண்ணுவோம்னா க்ளீன் பண்ணோம்னா பண்ணுவாங்க. நம்ம போகும்போது என்ன பண்ணுவோம்னா அந்த மேலே ஒரு டிஞ்சர் மாதிரி ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு தான் சொல்லுவாங்க. அது ஊற்றும் போது என்ன பண்ணால் புகை மாதிரி பொங்கிட்டு வெளியே வரும். சரி, வெள்ளை கலரில் பார்த்தீங்கன்னா பொங்கிட்டு வெளியே வரும் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிஜன் வந்து வெளியே போயிடும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் டூ ஓ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எரிச்சல் ஏற்பட்டு உடனே வெளியே போயிடும், இந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஓகேங்களா? அப்போ என்ன விஷயம் நடக்கும் பாருங்க, நீர் மற்றும் ஆக்சிஜனாக சிதைவு வரும்ன்றது ஞாபகம் வச்சு ஓகேங்களா, ஞாபகம் வச்சுட்டு போனோம். அப்போ ஹைட்ரஜன் பெராக்சைடை ஊற்றினால் என்ன நினைக்கணும், நீரும் ஆக்சிஜனும் வெளியே போகும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which among the following the element is more reactive அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் என்ன விஷயம் பார்க்கலாம். பின்வரும் தனிமங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா அதிக வினைப்படும் திறன் கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. சார் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம். சார் என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஒரு சின்ன ஷார்ட் கட் தான், அது வந்து படிச்சு வச்சுட்டு போகணும், நம்ம புக்லேயே கொடுத்த விஷயம் தான். இங்கே பாருங்க சார், ப்ளீஸ் சரிங்களா, ப்ளீஸ்னா potassium, please send, please send எஸ்னா sodium சரிங்களா, ப்ளீஸ் சென்ட் சரிங்களா, ப்ளீஸ் சென்ட் லயன்ஸ், லயன்ஸ்னா எல் என்றது லித்தியம், சோடியம், சோடியம் சரிங்களா, லயன்ஸு அண்ட் வந்து பார்த்தோன்னா கேட்ஸ், கேட்ஸ்னா கால்சியம் சரிங்களா, சி என்பது கால்சியம் அண்டு மங்கீஸ், மங்கீஸ் முதல்ல எழுதுங்க சார் நான் சொல்கிறேன் சரிங்களா, மங்கீஸ் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா and zebras, zebras into lovely, into lovely hot countries, lovely hot countries, countries signed General Penguin சரிங்களா? சார் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் வந்து படிச்சு வச்சுங்க, அதோட எலிமெண்ட் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Please send lions, cats, monkeys and zebras into lovely hot countries, countries signed General Penguin. ஓகேங்களா? அந்த ஆர்டர் படி நம்ம படிச்சும் போது இந்த ஆர்டரில் சார் முதல்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி என்பது பொட்டாசியம், இதுதான் வந்து அதிக வினைப்படும் திறன் கொண்டது. ஓகேங்களா? எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் சரிங்களா, சோடியம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஓகேங்களா, லயன் லித்தியம் சார், லித்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கால்சியம், எம்னா வந்து பார்த்தீங்கன்னா மெக்னீசியம், மெக்னீசியம் இது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார் அண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கேப்சல் ஏ வச்சுங்க அலுமினியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜி, ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் சரிங்களா, ஜெட் என்ன அப்படின்னு படிப்பீங்களா, ஜிங்க்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐனா அயன், எஃப்இ அயன், எல் சரிங்களா லெட்டு சரிங்களா, இஎம் அப்படின்னு படிச்சு பார்த்தீங்களா, இதான் வந்து லவ்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஹெச், ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் சரிங்களா, அது வந்து நான் மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சார் கண்ட்ரிஸ், இந்த கண்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிஓ என்பது காப்பர், காப்பர் சியூ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், சில்வர். ஜி ஜின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் படிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது வந்து கோல்டு அப்படின்னு படிச்சுங்க. அப்போ அதோட சிம்பிள்லாம் சொல்லுவாங்க ஏயு. சார் அடுத்து வந்து பிஇ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா பென்கியூன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அந்த பென்கியூன் என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாட்டினம். சரிங்களா? பிளாட்டினம் அப்படின்னு சொல்லலாம், ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா சார்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆர்டர் படிச்சுட்டு போங்க. இந்த ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சார் இங்கே இருந்து கீழே இருந்து ரிவேர்ஸில் வரணும். பிளாட்டினம் என்பதுதான் அதிக வினைத்திறன் கொண்டது, அதிக வினைப்படம் திறன் கொண்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோடியம், அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா லைன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வினைத்திறன் கொண்டது. அப்போ ரொம்ப கம்மியாக வினைப்படுறது எதுனா அந்த பிளாட்டினம் தான். பிளாட்டினம் இப்படி வரணும் நம்ம உல்டாவா. ஓகேங்களா சார்? அப்போ இதோட வந்து கீழ்கண்ட தனிமங்கள் எது அதிக வினைப்படும் திறன் கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம். சரிங்களா? நல்லா மெமரைஸ் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். ஒரு அணுவில் உள்ள புரோட்டான் மற்றும் நியூட்ரானோட எண்ணிக்கை கூட்டுத்தொகை என்பது நிறை என்று சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்ன பாருங்க, மாஸ் நம்பர் அப்படின்னா என்ன சொல்றாங்க பாருங்க, புரோட்டான் பிளஸ் நியூட்ரான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து mass of of the atom is mainly the constituted it's proton and neutron அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு அணுவினுடைய நிறைக்கு புரோட்டான்களும் நியூட்ரான்களுமே முக்கியமான காரணம். அப்போ கூற்று காரணம் சரியான விளக்கமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று காரணம் சரியான விளக்கம் தான். என்ன சார் விஷயம் பாருங்க, முதல்ல ஒரு அணு எடுத்துப்போம். சரிங்களா? அதோடைய அணு நிறை அப்படின்னு எடுத்துப்போம் கீழே. சரிங்களா? அப்போ நம்ம நான் கார்பன் அணுவே எடுத்துக்கிறேன். கார்பனுடைய அணு என்பது ஆறு, அதனுடைய நிறை என்பது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. மாஸ் நம்பர், அட்டாமிக் நம்பர் என்பது ஆறும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம படிச்சிருப்போம் அட்டாமிக் மாஸ் நம்பர். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன விஷயம் பார்க்கும்போது முதல் கூட்டில் வந்து ரெண்டு எலக்ட்ரான்கள் நிரப்பப்படும், அடுத்த கூட்டில் வந்து எட்டு எலக்ட்ரான் நிரப்பப்பட வேண்டும். சரிங்களா? அப்போது ஆறு எலக்ட்ரான் வெளிக்கூட்டில் இருக்குது. அப்போது எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. சரி, இதான் வந்து மாதிரி அணு எண்ணை நிர்மாணிக்கக்கூடிய அட்டாமிக் நம்பரை அட்டாமிக் நம்பரை சூஸ் பண்ணுறது இதுதான். சரி, அது மட்டும் இல்லாமல் புரோட்டான் இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாமிக் நம்பரை சூஸ் பண்ணக்கூடாது, நிர்ணயிப்பது. அட்டாமிக் நம்பரை நிர்ணயிப்பது எதுனா புரோட்டான் மற்றும் எலக்ட்ரான் ரெண்டுமே நம்ம சொல்லணும். ஆனால் நம்ம என்ன சார் படிச்சிருப்போம் அப்படின்னு பார்த்தா நியூட்ரான் என்பது என்ன சார் சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறை எண் மைனஸ், அதாவது mass number minus atomic number, அணு எண் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து டுவெல் நிறை எண் மைனஸ் ஆறு, டோட்டலாக ஆறு. அப்போது இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரான்கள் ஆறு இருக்குது, புரோட்டான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் பன்னெண்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறு ப்ளஸ் ஆறு தானே பன்னெண்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நான் சொல்கிறாங்க அவங்க மாஸ் நம்பரோட நிறை எண்ணு சொல்கிறாங்க. அப்போ நிறை எண்ணை தீர்மானிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டான் மற்றும் நியூட்ரானோட எண்ணிக்கை தான். ஓகேங்களா? நல்லா படிச்சுட்டு போனோம். அப்போது இது கரெக்டான ஒரு விளக்கம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது அணுவினுடைய உட்கருக்குள்ளே இருக்கிறது தான் அது புரோட்டான் ப்ளஸ் நியூட்ரான், அதுதான் அணு நிறை. இந்த அணு நிறையை தீர்மானிப்பது எதுனா புரோட்டான் மற்றும் நியூட்ரானோட எண்ணிக்கை தான், அதோட கூட்டுத்தொகை தான் பன்னிரெண்டு. ஓகேங்களா? அப்போது ஆறு புரோட்டான் ஆறு நியூட்ரான் அங்கே இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? புரோட்டானோட எண்ணிக்கையும் எலக்ட்ரானோட எண்ணிக்கையும் சமமாக தான் இருக்கும். அதை நல்லா படிச்சுட்டு போனோம். புரோட்டான் ப்ளஸ் எலக்ட்ரான் ரெண்டுமே எப்பவுமே சமமாக இருக்கும், நியூட்ரான் மட்டும் தான் மாறும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க.
பின்வருவற்றை அவற்றினுடைய அணு நிறைக்கு ஏற்ப ஏறு வரிசையில் வரிசையுடன் கேட்கிறாங்க. அதாவது அட்டாமிக் மாஸ் நம்பரை வச்சு என்ன பண்ண சொல்றாங்கன்னா ஏறு வரிசையில் எழுத சொல்றாங்க. சார் முதல்ல ஏறு வரிசைனா என்ன? ஏறு வரிசை அப்படின்றது என்னன்னா சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பருக்கு போறது. சரிங்களா? அதுவே இறங்கு வரிசைன்னா என்னன்னா அப்படின்னா பெரிய நம்பர், ஒரு பெரிய பத்து அப்படின்னா அது கீழே இருந்து வருது. சரிங்களா? சின்ன நம்பர்ல இருந்து போறது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஏறு வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. சில இருந்து ஏறு வரிசை அந்த சிம்பிள் ஒண்ணுல இருந்து ரெண்டு மூணு இப்படி போயிட்டே இருக்கும். அது இறங்கு வரிசை என்ன சொல்லுவாங்க? பத்து அப்படின்னா அது கீழே ஒன்பது, அது கீழே எட்டு, இதான் இறங்கு வரிசைன்னு சொல்லுவாங்க. பெரிய நம்பர் சின்ன நம்பர் வருது. ஓகேங்களா? தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் பின்வரும் நோட்டில் இது கேட்குறாங்க. இதை சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. முதல்ல அணு நிறைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஹைட்ரஜன் அப்படின்னா அதோட அணு நிறை என்ன இருக்கும்? ஒன்றா தான் இருக்கும் மேக்ஸிமம். அடுத்து அடுத்த நம்பர் என்ன வரும்? ஹீலியம். ஹீலியம் அப்படின்னா அதோட அணுநிறை என்ன இருக்கும்? நாலா இருக்கலாம். சரிங்களா? சொல் சும்மா தோராயமா சொல்றது தான். அடுத்து அதோட அணுநிறை என்பது பாருங்க சார். அடுத்து லித்தியம் மூணாவது, மூணா அப்போ ஆறு, ஒரு சம்திங் பாயிண்ட் சம்திங்ல போகலாம். சரிங்களா? அதை சும்மா தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து லித்தியம், அடுத்து பெரிலியம். பெரிலியம் என்பது நாலா, அணு என்பது எட்டு, அப்போ எட்டுக்கு மேலே விட ஒம்பது கூட போகலாம். எட்டா ஒம்பது கூட போகலாம். சரிங்களா? எட்டு அல்லது ஒம்பது மாதிரி ரேஞ்சில் கூட போகலாம். அடுத்து போரான். போரான் அப்படின்னா ஃபைவ், இது வந்து பார்த்தோன்னா ஒரு பத்துக்கு மேலே போகலாம். பத்து பன்னெண்டு பதினொன்று கூட போகலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தா அணுநிறையானது போய் கொண்டே இருக்கும். அப்போ இதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா அணுநிறையை வச்சு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ சின்ன நம்பர் என்பது ஹைட்ரஜன் தானே, சின்ன ஹீலியம் என்பது நாலு, அடுத்து லித்தியம் என்பது ஆறு. சரிங்களா? அடுத்து பெர்லியம் என்பது என்னது? பெர்லியம் என்பது எட்டு இல்லை ஒன்பது கூட போகலாம்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து போரான் என்பது பத்து. அப்போது சின்ன நம்பர் இருந்து பெரிய நம்பர் தான் போகணும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க. இறங்கு வரிசையில் எது கொடுத்துருக்காங்க. அதை மாதிரி ஏறு வரிசை என்றால் சின்ன நம்பர் இருந்து பெரிய நம்பருக்கு போகணும். அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் சார். மீத்தேனில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஹைட்ரஜனுடைய சதவீத இழப்பு என்னன்னு கேட்குறாங்க. சார் மீத்தேன் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா சிஹெச் ஃபோர். சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனுடைய இழப்பு என்னன்னு கேட்குறாங்க. முதல்ல சார் சி என்பது என்ன சொல்லுவாங்கன்னா அதனுடைய நிறை எண்ணை வச்சு நம்ம மூலக்கூறு நிறை, மூலக்கூறு நிறை இதை வச்சு தான் நம்ம வந்து கால்குலேஷனே பண்ணணும். மூலக்கூறு சரிங்களா? மாலிகுலர் மாஸ் வச்சு தான் நம்ம பண்ண முடியும். இந்த மூலக்கூறு நிறையை வச்சு சொல்லும் போது சிக்கு வந்து டுவெல் வரும். ஹைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது. அப்போ நாலுன்னு வச்சுக்குவோம். இப்போ ஹைட்ரஜன் அப்படின்னா ஒன்று ஒன்று இப்படி தான் சார் போட்டிருப்போம். இதான் வந்து பார்த்தா அணுக்கான ஒரு நம்பர். அப்போ வந்து நாலு இருக்கிறதால என்ன சார் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு. சரி, நான் தனித்தனியாக நான் போடும்போது சார் இப்படி எழுதணும் கரெக்டாக டோட்டலாக சொன்னால் அப்படி எழுதணும். அப்போ வந்து பார்த்தா மொத்தமே டோட்டலாக மூலக்கூறுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்று தான் இருக்குது. அப்போ டோட்டலாக நாலு அப்படின்னு நான் எழுதிக்கிறேன். அப்போ டோட்டலாக இங்கே பதினாறு மூலக்கூறுகள் இருக்குது. சரிங்களா? அதில் ஹைட்ரஜனோட இழப்பு தானே கேட்குறாங்க. அப்போ அங்கே பாருங்க, கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அதில் நாலு ஹைட்ரஜன் தானே இன்ட்டு ஹண்ட்ரட் தானே சதவீதம் கேட்குறாங்க. அப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க, ஒன் பை ஃபோர். அப்போது இது அடிச்சிங்கன்னா என்ன வரும்? இருபத்தஞ்சி பர்சன்ட் வரும். ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சு ஆன்சர். சார் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கார்பனோட இழப்பு கேட்குறாங்க. கார்பன் எவ்வளோ இருக்குது? பன்னெண்டு இருக்குது. அப்போ பன்னெண்டு பை பதினாறு, பதினாறு தான் டோட்டலாக இருக்குது. பதினாறு என்பது கீழே போகிற வரைக்கும் பன்னெண்டு போகிற போகிறீங்க இன்ட்டு ஹண்ட்ரட். சார் இது அடிச்சுன்னா வரும் மூணு பை நாலு, இது அடிச்சிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ், அப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கார்பன் வரும். அப்போ அந்த மூலக்கூறுகள் முதல்ல தெரிஞ்சினாவே போதும் சார். நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அணு நிறைய வச்சு தான் நீங்கள் உங்கள் கால்குலேஷன் எழுப கண்டுபிடிக்க முடியுமே தவிர்த்து உள்ளே இருக்கக்கூடிய சார் இது அணு எண் ஒன்று தான் இருக்குது, அதில் வந்து பார்த்தா நம்ம பார்க்கும்போதே தெரியுது கார்பன் ஒன்று தான் இருக்குது, ஹைட்ரஜன் நாலு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹைட்ரஜன் அதிகமாக போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் அந்த மூலக்கூறுடைய வேல்யூகளை நீங்கள் போடணும், நீங்கள் போடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அப்போ இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் சார் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் எக்ஸாம்பில் நல்லா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின். சரிங்களா? நவீன ஆவர்த்தன அட்டவணையில் சார் மிக சிறிய தொடர் எதுங்க? ரொம்ப ஷார்ட்டஸ்ட் பீரியட் எதுன்னு கேட்குறாங்க. எது சார் வரும்? நீங்களே சொல்லலாம். முதல் பீரியட் தான். மொத்தம் டோட்டலாக ஏழு தொடர்கள் இருக்கும். சரிங்களா? ஏழு தொடர்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஏழு தொடர்கள் வந்து பார்த்தா ரொம்ப மிக சிறிய தொடர் என்பது இதுதான் சொல்லணும். இதனுடைய இது வந்து சொல்லுவாங்க. இது வந்து நவீன ஆவர்த்தனை கண்டுபிடிச்சார் யாருன்னா மோஸ்லே தான் கண்டுபிடிச்சார். மோஸ்லே. சரிங்களா? என்ன சார் இந்த முதல் தொடரில் வந்து பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு. சரி, அதாவது ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் ரெண்டு தான் இருக்கும். இதுதான் வந்து ரெண்டு நம்பர் தான் இருக்கும். இதுதான் முதல் தொடர். அது ரெண்டாவது தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ சார் முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து, சாரி மூணில் ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா ரெண்டு மூணு முடிஞ்சிருக்கா, மூணில் ஸ்டார்ட் பண்ணி பத்து, அப்போ டோட்டலாக எட்டு நம்பர்கள். அடுத்து வந்து மூன்றாவது தொடர். இந்த மூன்றாவது தொடர் எங்கே சார் பதினொன்றில் ஸ்டார்ட் பண்ணி எங்கே சார் முடிஞ்சிருக்கும்? பதினெட்டில் முடிஞ்சிருக்கும். இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வரும்? எட்டு வரும். அது நான்காவது தொடர். நான்காவது தொடர் சீரியஸ். ஓகேங்களா? நான்காவது சீரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் இருக்கும்? பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்காவது நேரத்தில் ஸ்டார்ட் ஆகும், பத்தொம்போதில் ஸ்டார்ட் ஆகும். பத்தொம்போதோட வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டா, அப்போ முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறில் முடிஞ்சிருக்கும். டோட்டலாக பதினெட்டு இருந்திருக்கும். அடுத்து அஞ்சாவது நம்பரா இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டில் முடியணும். அப்போ வந்து பதினெட்டில் ஆட் பண்ணும்போது நான் சார் முப்பத்தி ஏழுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி நாலில் முடிஞ்சிருக்கும். சரி, அப்போ பதினெட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது தொடர். சார் ஆறாவது தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி, சரிங்களா, ஐம்பத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறில் முடிஞ்சிருக்கும். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இருக்கும். சரிங்களா? முப்பத்தி ரெண்டு இருக்கும் நம்பர்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது தொடர். இந்த தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணி நூற்றி பதினெட்டில் முடிஞ்சிருக்கும். எண்பத்தி ஓகே, டோட்டலாக முப்பத்தி ரெண்டு இருக்கும். சார் இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் கேட்டுக்கான வாய்ப்புகள் பாருங்கள். முதல்ல மிக சிறிய தொடர், மிக சிறிய ரொம்ப ஷார்ட்டஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முதலாம் தொடர் தான். இந்த ரெண்டு மற்றும் மூணு இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டுமே மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா சிறிய தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே சிறிய தொடர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நாலு மற்றும் அஞ்சு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நீண்ட தொடர், நீண்ட தொடர்னு சொல்லுவாங்க. இந்த ஆறும் ஏழும் என்ன சொல்லுவாங்கன்னா மிக நீண்ட தொடர்கள், மிக நீண்ட தொடர்கள் அப்படின்னு ரொம்ப லாங்கஸ்ட் சொல்றதா இதை சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து படிச்சுட்டு போவாங்க. ஓகேங்களா? அப்போ நவீன ஆவர்த்தன அட்டவணை கண்டுபிடிச்சாருன்னா மோஸ்ட்லி, பட் இதில் வந்து பார்த்தா அந்த நம்பர்ஸ் சும்மா சார் மெமரைஸ் தான் பண்ணணும், வேற வழி கிடையாது. மெமரைஸ் பண்ணிக்க போதும், எக்ஸாம்பிள் கேட்குதான வாய்ப்பு. அப்போ மிக நீண்ட தொடர் அப்படின்னா ஏழாம் தொடர், ஆறாம் தொடர். அதுவே வந்து பார்த்தா நீண்ட தொடர்னா நாலு மற்றும் அஞ்சு. மிக நீண்ட தொடர்னா, மிக சிறிய தொடர்னா நீங்க என்ன சொல்லலாம், ஷார்ட்டஸ்ட் அப்படின்னா ஒன்னாவது, சிறிய தொடர்னா ரெண்டு மற்றும் மூணு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்து தொகுதிகள், அதாவது பார்த்தீங்கன்னா பீரியாடிக் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதிகள் குரூப் சொல்லுவோம் பார்த்தீங்களா, group of elements of the table electronic காம்பினேஷனில் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை வந்து வெளிக்கூட்டில் கொண்டிருப்போம் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னா மந்த வாயுக்கள் தான். அந்த பதினெட்டாவது தொகுதிகள், அதாவது பார்த்தீங்கன்னா இன்னரட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இனரட் கேஸ், மந்த வாயுக்கள், அதாவது மந்த வாயுக்கள் எடுத்துக்காட்டுனா சொல்லலாம் நியான், இந்த ஆர்கான் இதெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா இதான் மந்த வாயுக்கள். என்ன சார் நியானுடைய அணு எண் எவ்வளோப்பா? பத்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும். அடுத்து வெளிக்கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எலக்ட்ரான் இருக்கும். சரிங்களா? எட்டு எலக்ட்ரான்கள் மூணு ஆறு. ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வினையிலே ஈடுபட மந்த வாயுக்கள், அதாவது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிலையான ஒரு வெளிக்கூட்டில் அமைப்பை பெற்றுள்ளது. ஓகேங்களா சார்? வேற என்ன சார் இதில் வந்து கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா அந்த தொகுதிகள் வந்து டோட்டலாக எத்தனை சார் இருக்குது நம்மளுக்கு? நான் குரூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எலமெண்ட் பதினெட்டு குரூப்ஸ் இருக்குது. சரிங்களா? இந்த பதினெட்டு குரூப்ஸ்லாம் படிக்கணும் சார். இங்கே பாருங்க, முதல் குரூப் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா கார உலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? கார உலோகம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காரமண் உலோகம், காரமண் உலோகம், காரமண் உலோகம். அதுவே மூணு முதல் பன்னெண்டு வரை இடைநிலை தனிமங்கள், இடைநிலை தனிமம். சரிங்களா? அடுத்து என்ன சார் பதிமூணு, பதிமூணு என்பது போரான். இங்கே பாருங்க சார், பதிமூணுக்கு அப்புறமா பிசி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, பிசி நோ நோ ஐ அப்படின்னு ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? இங்கே பாருங்க, பதிமூணு என்பது போரான், பதிமூணு என்பது போரான். சரிங்களா? அடுத்து பதினாலு என்பது நான் சீனா கார்பன். சரிங்களா? கார்பன், கார்பன் குடும்பங்கள் சொல்லுவாங்க. அடுத்து பதினஞ்சு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பதினாறு ஆக்சிஜன், ஆக்சிஜன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன சார் இருக்கு பாருங்க, ஆக்சிஜன் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு, பதினேழு என்ன சொல்லுவாங்கன்னா ஹாலஜன்ஸ், ஹாலஜன்கள். சரிங்களா? ஹாலஜன்கள் என்ன ஒன்றும் இல்லை, இந்த ஃப்ளோரின், இந்த குளோரின்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம். அடுத்து பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா மந்த வாழ்வு குடும்பங்கள், இனரட் கேஸ், மந்த வாழ்வுக்கள். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் படித்து வச்சுட்டு போங்க sir. B C no no H I, இந்த குடும்பங்கள் எல்லாமே கேட்பாங்க. அந்த தொகுதிகள் மட்டும் பார்ப்போம். ஏழு தொடர், ஏழு தொடர் இருக்கு. சரிங்களா? பதினெட்டு தொகுதிகள் இருக்கு. ஓகே, மொத்த டோட்டலாக நூற்றி பதினெட்டு, நூற்றி பதினெட்டு தனிமங்களானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பீரியாடிக் நவீன ஆவர்த்தன அட்டவணை என்பது அணு எண்ணை வச்சு தான் அடிப்படையாக வச்சு தான் கொஞ்சம் அட்டாமிக் நம்பரை வச்சு தான் என்ன பண்ணிருக்காங்க, அதை வந்து இது பண்ணவே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நல்லா படிச்சுட்டு போகணும் சார். இதில் உங்களுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் பண்ணணும். இந்த பதினாறாவது தொகுதி குடும்பம் அதாவது ஆக்சிஜன் குடும்பங்கள், இதுக்கு வேற என்ன பெயர் இருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். ஓகேங்களா? சரி, ஓகே சார். இன்னைக்கு வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வினாக்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சயின்ஸ் கிளாஸ்ல உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.